ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியாக ஒரு பட் பட்டாணியை வச்சு, காஞ்ச பட்டாணியை நைட்டே ஊற வச்சுட்டு நம்ம ஈஸியாக ஒரு பிரியாணி பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும், ஒயிட்டாகவும் இருக்கும். பாருங்கள், இதில் பட்டாணி கலந்து ஈஸியாக நம்ம ஒரு பிரியாணி பண்ணலாம். தேங்காய் பால் வச்சு குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி செய்யலாம். ஏன்னா அதில் பார்த்திங்கன்னா காரம்லாம் ரொம்ப இருக்காது. நம்ம வெறும் பச்சை மிளகாய் மட்டும்தான் காரத்துக்கு சேர்த்துருக்கோம். வாங்க இது எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். பாருங்கள், நான் பச்சை பட்டாணியை ஊற வச்சுருக்கேன். ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இதை வச்சு தான் இப்போ நம்ம பிரியாணி பண்ண போகிறோம். நல்லா ஒரு எட்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல தண்ணி ஒரு ரெண்டு மூணு வாட்டி நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இதில் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு மூணு சின்ன வெங்காயமாக நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை அரை ஸ்பூன் சோம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, பட்டை, ஏலக்காய், கிராம்பு, முந்திரி எடுத்து வச்சுருக்கேங்க தாளிக்கிறதுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காவை இதுமாரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை அரைச்சி நம்ம தேங்காய் பாலாக எடுத்துக்க வேண்டியதான். துருவி கூட சேர்த்துக்கலாம், நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு கிளாஸு நான் பாஸ்மதி ரைஸ் ஊற வச்சுருக்கேன், பிரியாணி அரிசி ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் அரிசி கூட ஊற வச்சுருக்கலாம் ஊற வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா மூணு வாட்டி கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற வச்சு வச்சுருக்கேன். நம்ம லாஸ்ட்டில் அலசினோம்னா உடஞ்சிடும், அதனால தான் முன்னாடியே அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? பார்த்திங்கன்னா இந்த கடலைக்கு மட்டும் உப்பு போட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மறுபடியும் சாதத்தோடு வேக வைக்கணும் இல்லையா, அதுக்காக தான். பார்த்திங்கன்னா இன்னொரு குக்கரில் குக்கர் காஞ்சிருச்சு. ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துப்போம். நெய்யிலேயே செஞ்சோம்னா நம்மளுக்கு திகட்டும், அதனால தான் எண்ணெயும் நெய்யும் கலந்து வச்சுருக்கேன். எண் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க மசா இதெல்லாம் சேர்த்துக்கலாம்.
இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துப்போம். நீங்கள் நான் பார்த்தீங்கன்னா காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. லைட்டாக கீந்துட்டு போடுங்க, முழுசாக போட்டால் வெடிக்கும். வெங்காயம் ரொம்ப செகப்பாக வதக்க வேண்டாம், மீடியமாக வதங்கினா போதும். இப்போ பார்த்திங்கன்னா இது கூட ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலஞ்சு புதினா இலை சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்தோம்னா அதோட வா டேஸ்ட்டு தான் நம்மளுக்கு வரும், கலரும் மாறும். இப்போ இஞ்சி பூண்டு எல்லாம் பச்சை வாசனைலாம் போயிடுச்சு. நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை இது கூட சேர்த்துப்போம். பார்த்திங்கன்னா நான் இதால் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துப்போம். நான் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காய் பால் எடுத்திருக்கேங்க. எனக்கு தேங்காய் பால் ரெண்டு கிளாஸ் வருது. நான் ரெண்டு கிளாஸுக்கு மொத்தமாக மூணு கிளாஸ் தண்ணியும் பாலும் சேர்த்து மூணு கிளாஸ் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம வேக வச்ச பட்டாணியை இது கூட சேர்த்து அவ்வளோதாங்க, நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ குக்கரோட மூடியை போட்டு ஒரு விசில் விட்டு, ஒரு விசில் வந்தோடனே ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அப்படியே ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ண பட்டாணி பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ஒயிட்டில் செஞ்சுருக்கேன் பட்டாணியை வச்சு. நான் சொன்ன மாதிரியே வைங்க. பாருங்கள், அடியும் பிடிக்கல, சாதமும் கரெக்டாக வெந்திருக்கு. அதேமாதிரி தண்ணி அதிகமாக வச்சாலே நம்மளுக்கு குழஞ்சிடும். நீங்கள் இதில் கேரட்டு கூட போட்டுக்கலாம். கேரட்டு பட்டாணி போட்டிங்கனாலும் கலரு நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க. நல்லா பொல பொலன்னு தேங்காய் பால் விட்டு செய்யும்போது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அரிசி தண்ணி அரிசிக்கு தகுந்த தண்ணி மட்டும் சேர்த்திங்கன்னா சாதம் கொல கொ குழஞ்சி போகாமல் இருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதுமாரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பட்டாணி நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு பாருங்கள். ஏன்னா நம்ம ஏற்கனவே ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் இதில் ஒரு விசில் வந்தாலே போதும், பட்டாணி நல்லா வெந்திருக்கு. இது ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு நல்லா ஈஸியான ஒரு லஞ்சுங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். நைட்டு பட்டாணியை ஊற போட்டுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். செய்கிறதும் ரொம்ப ஈஸி தான். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.